அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். மீனராசி கன்னிராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். நன்றி கெட்ட உறவுகளை விட டேஸ் நண்பர்கள் மேலடா ஒரு பாட்டு இருக்கு.
ஆ நல்லா இருக்கேண்ணா. அது ப்ராப்ளம் இருக்கு என்ன மீனாட்சியில் அது ஆட்டோ
நன்றி உள்ள உயிர்கள் எல்லாம் பிள்ளைதானடா, நன்றி கெட்ட மகனை விட நாய்கள் மேலடான்னு ஒரு பாட்டு, பழைய பாட்டு, சிவாஜி கணேசன் பாட்டு இருக்கு. இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எதுதோ, ஏன்னா இப்போதான் பார்த்தீங்கன்னா கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே கஷ்டத்துல எழுதியிருக்காங்க.
காட்பாடி வரும். காட்பாடி தானே?
நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால்,
ஆமாம் ஆமாம்.
இந்த ராசிகளுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உறவுகள் என்று சொல் ரத்த சம்பந்தப்பட்ட கிரகம்.
காலையில்
அந்த கிரகம் கன்னியா ராசிக்கு எட்டு குடையவன் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
பத்தரை பன்னெண்டா? ஓகே ஓகே.
எட்டு குடையவன்.
ஆமாம் ஆமாம்.
மீனராசியை பொறுத்த மட்டில் இரண்டாம் வீட்டிற்கு இரண்டாம் பாவத்திற்கு அதிபதி, அவரே பாக்கியஸ்தானாதிபதி.
அவரு காலைல அவருக்கு வந்து அவ்வளோ
ஆனாலும் ஏழரை சனி, ஜென்ம சனி, சில விரைய திசைகள் நடக்கும் பொழுது செவ்வாய்க்குரிய கிரகம் நீச்சம் பெற்று அல்லது மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் உறவுகள் மூலம் அவர்களுக்கு பாதிப்பு வரும்.
ஆ அவருக்கு ஃபோன் போட்டு நீங்கள் சொல்லுங்க. அவர் வந்து ம் சரி ஓகே.
தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தோராம் நாள் இன்னைக்கு கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் கும்பராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக விலகி இருப்பது நல்லது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசமி திதி, நட்சத்திரம் உத்திரம், அமிர்த யோகம். கிரகநிலைகள் மீன ராசியில் சனி பகவான், மேசத்தில் சுக்கிரன், இரண்டாம் வீட்டில் சுக்கிரன், அடுத்து புதன், அதை இதுவரை உச்சமா இருந்தார் சுக்கிர பகவான், அவர் தனஸ்தானத்திற்கு வந்து உள்ளார். புதன் சூரியன் ரிஷப ராசியில், மிதுன ராசியில் குரு, கடக ராசியில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, கன்னி ராசியில் சந்திரன், சிம்ம ராசியில் கேது, ராகு இதுவரை ரொம்ப கெடுதல் செய்து வந்த ஒரே டைம்ல கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும் ராகு கேது என்ற பாம்பு, அதாவது ராகு வந்து மீனராசியில் இருந்தது. மீனராசியில் ராகு இருந்தால் அது வந்து கன்னி ராசிக்கு கலத்திரஸ்தானம், ஏழாம் இடம். கன்னிராசியில் ஒரு ஆண் கணவராக இருந்தால் மனைவி கலஸ்தரஸ்தானம் மீனராசி எடுத்துக்கொள்ளலாம். அதே போல பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அது கலத்திரஸ்தானம். மீனராசிக்கு பொறுத்த மட்டும் கன்னி ராசி கேது என்ற பாம்பு இருந்தது. நிறைய சங்கடங்களை கொடுத்து வந்தது. நிறைய என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கள பார்த்தீங்கன்னா கன்னி ராசி மீன மீனராசி பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் பிரச்சனைகள். அண்ணன் தம்பியால பிரச்சனை, அக்கா தங்கச்சியால பிரச்சனை, அப்பா அம்மா கூட சண்டை பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, விவாகரத்து வரை சில சில தம்பதியர்கள்,
பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுதான்
அதாவது கணவன் மனைவி உறவில் கணவன் மனைவி ஏதோ சண்டை போட்டு ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் மனைவியை சார்ந்த அப்பா அம்மாவோ கணவனை சார்ந்த அப்பா அம்மாவோ இல்லை கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களோ இருந்தாங்கன்னா அவங்க தான் இந்த பிரச்சனை பெருசாக்கி பூதாகரமாக்கி கணவன் மனைவி பிரச்சனையில் ஒன்று சேர விடாமல் தடுத்து விடுகிறார்கள். இது பொதுவாக அந்த காலத்திலிருந்து இந்த காலத்தில் வரை நடக்குது. கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும்? கணவன் மனைவி, கணவன் என்றால் மனைவியின் தாய் தந்தையரை தவறாக பேசக்கூடாது. மனைவி என்றால் கணவனின் தாய் தந்தையரை மதிக்க வேண்டும், யாரையும் தவறாக பேசக்கூடாது. இந்த சூட்சமத்தை தெரிந்து கொண்டு அன்பு காட்டி வாழ்க்கையில புரிந்து புரிந்து கொண்டால் அவங்களுக்கு எத்தனை கிரக தோஷங்கள் வந்தாலும் தவிர்த்து விடலாம். நான் இந்த நன்றி கெட்ட உறவுகளை விட நான் அந்த வார்த்தையை சொல்லல, அந்த பாட்டு தான் படித்தேன். நண்பர்கள் மேடான்னு சொன்னதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கன்னிராசி, அவருடைய கணவர் மீனராசி. ஒரு சில வருடங்களுக்கு முன்பு அந்த அம்மா என்கிட்ட சொல்லி அழுதாங்க. இதை நீங்க பதிவா போடுங்க, மற்றவங்களுக்கு வந்து ஒரு அனுபவமா இருக்கும். நிராயுதபாணியா நின்று நான் நின்ன என் கணவர் வந்து ஒரு கம்பெனியில, ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாரு. நைட் ஷிஃப்ட்டு வேலையை முடிச்சுட்டு வரும் பொழுது
நம்பர் இருக்கா எனக்கு?
பஸ்ஸுக்காக ஒரு பஸ்ஸை ஏறி இன்னொரு இன்னொரு பஸ்ஸில் இறங்கணும். அந்த இடத்துல நிற்கும் பொழுது ஒரு லாரி, கண்டெய்னர் லாரி திரும்பும் பொழுது ஆக்சிடென்ட் பண்ணலை. பாருங்க, விதி எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு இப்படி இப்பேற்பட்ட மரணத்தை கொடுத்துருக்கு பாருங்க. எப்படி வந்து கண்டெய்னர் லாரி மூலமாக ஏறினா ஆக்சிடென்ட் சொல்லலாம். அது வண்டி திரும்பும் பொழுது அந்த மின்சார கம்பம் இருக்கு இல்லையா, அதுல அந்த தாப்பால் அடிபட்டு திறந்து அவர் நின்று இருக்கார் இல்லையா, அவர் நின்று இருக்கும்போது அந்த ஒட்டுமொத்த நிலக்கரி கண்டெய்னர்ல வரக்கூடிய என்ன சொல்லி ஏதோ மூவாயிரம் டன்னு சொன்னாங்க. அத்தனை நிலக்கரியும் அவர் மேலே விழுந்து அந்த நிலக்கரி சமாதி ஆயிட்டார். அங்கே யாருமே பார்க்கலையாம். அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒரு யாசகம் எடுப்பவர், அவர் அங்கே ஒரு லேடி ஏதோ இருந்து அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ள ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லலைன்னா அந்த கறி அப்படியே இருந்திருக்கும். அது எப்போ ஒரு மாதம் போட்டு எடுக்கிறாங்களோ எப்படி எடுக்கிறாங்களோ அப்போ தான் தெரிஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் நான் ஒரு பெரிய குடும்பத்தில் இருந்த பிறந்த, எனக்கு அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிங்க எல்லா உறவுகளும் இருக்கு. எங்கே எங்கே செ செலவாக போகுது அதாக போகுது, யாரும் வந்து எனக்கு உதவி செய்யலை.
என்னுடைய மகனை அத அந்த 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 துக்கத்தை நான் தாங்கி கொண்டு அதை கடந்து வந்து தன்னந்தனியாக என்னுடைய மகனையும் மகளையும் படிக்க வச்சு திருமணம் செஞ்சேன். என் பையனுக்கு கல்யாணம் பண்ண பத்து வருஷம் கூட இருந்தான். பதினோராம் வருஷம் என்னை அம்போன்னு விட்டுட்டு தனியாக போயிட்டான்.
ஹலோ ஹலோ.
என்னுடைய மகள் ஃபாரின்ல இருக்காங்க.
ஆ ஐயா, கே பாலன் நாலேஜ்லேருந்து பேசுகிறேன்.
எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து அவங்கள சொல்லி கிள்ளி கொடுத்து, என் கூட பிறந்தெல்லாம் சொல்லி கிள்ளி கொடுத்து எங்ககிட்ட சேர விடாமல் பண்ணிட்டாங்க.
பண்ண
இது போல ஒவ்வொரு திருமண வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அப்போ அந்த அம்மா சொன்ன வார்த்தை, நன்றி கெட்ட மகனை நாய்கள்.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் அந்த மகன் எல்லாம் சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கன்னி ராசி மீனராசி கடந்த ஒரு நான்கு ஐந்து வருட வருடங்களாக அவர்கள் வந்து கடந்து வந்த பாதை எல்லோரும் நல்லா இருக்கவங்க. நான் யாரையும் குறை சொல்ல, எல்லாம் நல்லா இருக்கவங்களுக்கு வாழ்த்துக்கள். கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பவர்களுக்கு வாழ்த்துக்கள். பிரச்சனை இருப்பவர்களுக்கு தான் இந்த பதிவு, புரியுதுங்களா? அவங்கவுங்க சுயஜாதகப்படி தான். ஏன்னா இருக்கிறதுலேயே கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும் தான் நிறையா பொருத்தங்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ராகு விலகிவிட்டார். சனி பகவான் ஜென்ம சனியாக உள்ளார் மீன ராசிக்கு. கன்னியா ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான், கண்டக சனி என்று சொல்வார்கள். இந்த சமயத்தில் யார் பேச்சுக்கும் உம்புக்கும் போகாம, யாருடைய குடும்ப விஷயங்களில் தலையிடாம சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சிகளை நீங்கள் எதை நோக்கி உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் செய்திருப்பீர்கள். அந்த எதிர்காலத்திற்காக உழைத்தால் சனி பகவான் சந்தோஷப்படுவார். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் கணவன் சனீஸ்வர பகவான் அவங்கள பார்த்துட்டு கெடுக்க மாட்டார். அவங்க வந்து ஏதாவது அவங்க ஜாதகத்துல தோஷங்கள் இருந்தால்தான் அப்படி வருமே தவிர, சனி பகவான் நீதிமான், உலக ஜனாதிபதி, அவர் உலகத்துக்கு இந்த பிரபஞ்ச ஜனாதிபதி அவர் தான். அவர் தான் எல்லாமே. அவர் வந்து நல்லவர், நேர்மையானவர் சனீஸ்வர பகவான். உங்க ராசியில கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். சனீஸ்வர பகவான் வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். கேது விடுதலை கொடுத்து விட்டது கன்னிராசிக்கு, நான் பலமுறை சொல்லிவிட்டேன். அதனால் இனிமேல் இப்போ வந்து கேது விடுதலான ஒரே மாசத்துல எல்லாம் நடக்காதுல்ல. இனிமே உங்களுடைய முயற்சிகள் மெல்ல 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 நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்நோக்கும் இலக்கை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகும். மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி, கொஞ்சம் கவனமா இருக்கணும். குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் வந்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராசிக்கு உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் மறைந்து உள்ளார். அம்மா சாரி மன்னிக்கவும், உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம குருவாக அமர்ந்து உள்ளார். ஆஹ் குரு பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது மூலமாக வரக்கூடிய கெடுதல்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். அடுத்து இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் மீனராசிக்கு மனைவி மூலமாக சில மனைவி மூலமாக சில நன்மைகள் ஏற்படும், கணவன் மூலமாக சில நன்மைகள் ஏற்படும்.
டிரான்ஸ்ஃபர் சென்னைக்கு மாற்றிக்கிறேன்.
மூன்றில் புதன் சூரியன், நான்காம் இடத்தில் குரு, ஐந்தில் தனஸ்தானாதிபதி நீச்சம் பெற்று உள்ளார்.
ஆமாம், ஒரு வருஷம் போதுமா நீ
இன்னும் ரெண்டு மூணு நாள்ல செவ்வாய் பெயர்ச்சி ஆக போகிறது.
வேணான்னும் போது நான் வந்து ரெண்டு
ஆறாம் இடத்தில் கேதுவோடு இணைப்பு இணைய போகிறார். செவ்வாய் பகவான் மு செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக கண் மீனராசிக்கு தனம் பாக்கியம் எல்லாத்தையும் கொடுக்கிறவர் செவ்வாய் பகவான்.
தான் வரேன்.
முருகப்பெருமானை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். மீனராசிக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை குருவும் செவ்வாயும் சேர்ந்த ஸ்தலம் குருஸ்தலம் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டால் யோகம் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும். நிலம் வீடு விற்காமல் கன்னிராசியோ மேசராசியோ அப்படி இருந்தாங்கன்னா இது வரைக்கும் முப்பத்தாறு மாதங்களாக இரண்டு ராசிகளையும் இரண்டு பாம்புகள் அப்படியே சிறை வைத்து கொண்டு எதையும் செய்ய விடாமல், எதையுமே நான் எல்லா முயற்சி பண்ணாலும் எல்லாம் முட்டுக்கட்டியா நிற்குது. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் முடிஞ்சு போச்சுங்க. ரெண்டு சதவீதத்துல ஒருத்தன் வந்து கெடுத்துட்டான். இப்படிதான் இருக்கும். அதுக்கு சனீஸ்வர பகவான் எல் தீபம் ஏற்றி வழிபடுங்க. குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. சந்திரன் ராசியில் ஜென்ம ராசியில் கன்னி ராசியில் சந்திரன், மீன ராசிக்கு ஏழில் சந்திரன். சந்திரனோட பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திரனின் பார்வை உள்ளது. ராகு உங்களுக்கு விரயஸ்தானத்தில் உள்ளது. ராகு ராகு கேதுவோட தொல்லைகள் உங்களுக்கு நீங்கிவிட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் இந்த நிலை? மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். கன்னிராசினியர்களும் மீனராசினியர்களும் நிறைய நன்மை உண்டாகும். அதாவது கன்னிராசிக்கு வந்து ஏழு கூடையவன் பார்த்தீங்கன்னா புதன்,
சென்னையில தான் சூலூர்பேட்டை கூட இல்லைன்றான் அவன் பையன்.
சாரி குரு.
வந்துருப்பேன் நான்.
மீனராசிக்கு ஏழு கூடையவன் கலத்திரஸ்தானாதிபதி வந்து மீனராசி புதன். இப்படி ரெண்டு பேருக்குமே கலத்திர ஸ்தானாதிபதி புதனும் குருவும் மாறி மாறி இருக்காங்க. இந்த ரெண்டு தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து ஒரு தாயார் என்னிடம் வந்து இந்த யூடியூப் மூலயமாக எனக்கு பழக்கமானார். அவங்களுக்கு ஒரு எழுபத்தி எட்டு வயசு மேலே இருக்கும், எழுபத்தாறு வயசுக்கும். அவங்க மிகப்பெரிய ஒரு ஒரு பணக்காரருடைய செல்வந்தருடைய மனைவி.
அவங்க அம்மா அன்னைக்கே
அவங்க அவங்க வீட்டில் பதினெட்டு கேமரா இருக்கான்.
போகிற மாதிரி ரிட்டர்ன் வந்துருவா, நான் ஊருக்கெல்லாம்
ஒரே புள்ள, ரெண்டு பொண்ணுங்க, பொண்ணுங்கள்லாம் ஃபாரின் கல்யாணம் கொடுத்துட்டாங்க. மிகப்பெரிய மாளிகை, வேலைக்காரங்க வேலைக்கெல்லாம் சினிமாவில் வர மாதிரி ஆள்லாம் இருக்காங்க. ஆனால் மகன் வந்து பேசுறது கிடையாது, மகளும் வந்து பேசுறது கிடையாது. இன்னைக்கு அவருக்கு ஒரு வீடியோ அமிச்சாங்க. நான் கூட இன்னைக்கு அதை வாட்ஸ்அப்பில் வைக்கிறேன் பாருங்க. அந்த அம்மா சிறைக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு வீடியோ ஏதோ யாரோ பண்ணிருக்காங்களோ அதை எனக்கு அமுச்சு விட்டாங்க. ஐயா இது மாதிரி என் வாழ்க்கை இருக்குது, நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மரணத்தை கொடுத்தா நான் நான் போயிடுவேன், நான் எதுக்காக இருக்கணும்? மருமகள், மகன், மருமகன் எல்லாமே பேர குழந்தைங்க எல்லாமே இருக்காங்க. ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் எனக்கு கைதி மாதிரி நல்லா ஏசி இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனால் பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
தயவு செஞ்சு அப்பா அம்மாவை கவனிங்க.
ஏய், ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாரும் போகிறோம்னாக்க,
அப்பா அம்மா நமக்கு உயிர் கொடுத்த தெய்வம், இந்த உடல் கொடுத்த தெய்வம், பேசக்கூடிய பேச்சு சக்தி எல்லாத்தையும் கொடுக்குறவங்க அப்பா அம்மா.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் போகிறோம், எல்லாரும் போய் பார்த்துட்டு பேசலாம்.
உங்களால் நம்மளால முடிஞ்சதை நம்ம அப்பா அம்மாவுக்கு செய்யணும். நான் செஞ்சுருக்கேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்கேன்.
ஏன்னா செவ்வாய் தோஷம் வந்து
எங்கள் அப்பா உடம்பு சரியாமல் பதிமூணு வருஷம் பேரலைசிஸ் அட்டாக் ஆகி கை கால்கள் நடக்க முடியாமல் இருந்தார்.
அவரும் இல்லையா?
அவர் நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் என்னை எழுப்புவார்.
செவ்வாய் ரொம்ப தேடி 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 தேடி
அவர் மோசன் மோசன் போயிடுவார் பெட்டிலேயே. எல்லாத்தையும் நானே சுத்தம் பண்ணுவேன். எங்கள் அப்பாவுக்காக நான் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்பிட்டல்லையும்,
மனுஷாலும் வந்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க,
அப்போலோ ஹாஸ்பிட்டலிருந்து விஜயா ஹாஸ்பிட்டல், மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல்.
போனாங்க, எல்லாம்
ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது எண்பதாயிரம் ஒரு லட்சம் செலவாகும்.
ஓ வந்தார். நான்
கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா அப்பயே நான் செலவு பண்ணேன். பதினஞ்சு லட்ச ரூபானா அன்றைக்கி தங்கம் விற்கிறனால ஒரு கிலோ மூணு லட்சம் தான்.
விஷ்ணு வந்தார்.
அவ்வளோ அவ்வளோ நான் வந்து என் தந்தைக்கு செஞ்சுக்கேன். இதை நான் பெருமையாக சொல்லவில்லை. கடவுள் புண்ணியத்தில் நான் எத்தனை கஷ்டங்கள் எனக்கு வந்தாலும் நான் நல்லா இருக்கேன். அதனால் அப்பா அம்மாவுக்கு உங்களால் முடிஞ்ச கடமைகளை நீங்கள் செய்யுங்க. அதுதான் ஒரு ஒரு நீங்கள் சாமியை கும்பிட தேவையில்ல. அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் இருந்தால் எத்தனை கிரக கஷ்டங்கள் வந்தாலும் உங்களை அது காத்து கவசம் போல் காத்து நிற்கும். அது பண்ணுங்க, நல்லது. நிறைய பேர் இப்போ பார்க்கறத கூட வரதில்லை. அப்பா அம்மாவை பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து ஆசிரமத்தில் இருக்காங்க. எத்தனையோ பேர் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கறதுனால சொல்கிறேன். இந்த உறவுகள் தான் ஒன்பது கிரகங்கள், ஒன்பது, அதாவது சூரியன் தந்தை அப்பா, சந்திரன் அம்மா, செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து
நீங்கள் வரதா இருந்தால் வீட்டாண்ட வீட்டாண்ட. சரி
ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, சகோதர சகோதரிகள், புதன் வந்து தாய் மாமன், சுக்கிரன் வந்து மனைவி அல்லது கணவன், சனி பகவான் மகன் மகள், ராகு அப்பா பத்த தாத்தா பாட்டி, கேது அம்மா பத்த தாத்தா பாட்டி,
சொல்லிடுறேன். கதிரேசன் வேலைக்கு
வேற யாரை விட்டுன்னு தெரியல. இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறவு முறைகள். இந்த ஒவ்வொரு உறவு முறைகள் மேலே கிரகங்கள் நகரும் பொழுது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நகரும் பொழுது இங்க பூமியில மனிதர்கள் வாழ்க்கையில் மாற்றம் வருகிறது.
அவரா?
அப்போ நீங்க என்ன எது ஒன்னா மாறட்டும், நம்ம வந்து கடவுளை வழிபட்டு விட்டு உங்கள் நம்முடைய தாய் தந்தையை நல்லா பார்த்துக்கிட்டு நம்ம செய்யற முயற்சியை செஞ்சா கண்டிப்பா நல்லது நடக்கும்.
மனசு.
முதல குத்துற காரியம், பணத்தை ஏமாத்திட்டு போயிடுது, கடன் நிறைய ஆயிப்போச்சு எனக்கு. ரெண்டு ராசிகளுமே. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி மீன ராசிக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி பத்து பாஞ்சு வருஷமா ஒரு குறிப்பிட்ட சிலர் தான் நல்லா இருக்காங்க. மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட சிலர் தான் நல்லா இருக்காங்க. பல பேர்களுக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் கிடைக்குமா என்று அப்படியே ஒவ்வொரு முயற்சிகளும் அப்படியே கிட்ட போய் கிட்ட போய் முடிஞ்சு ஒண்ணுமே செய்ய முடியாம, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம அப்பா அம்மா இருக்காங்க, வாடகை கட்ட முடியாம அப்பா அம்மா இருக்காங்க. நான் இதெல்லாம் மீனராசிக்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, குரு மகாதசை, சனி மகாதசை, புதன் தசை, இந்த மூன்று திசைகள் தான் அவர்கள் பிறந்திருப்பார்கள்.
என்னன்னு தெரியல. ரெண்டு பங்கு
அடுத்து வரக்கூடிய திசை புதன் திசைக்கு பிறகு கேது திசை. கேது திசையில் நீங்கள் பயணம் செய்து கொண்டிருந்தால் கேது கெடுப்பான் என்று சொல்வார்கள். அந்த கேது கெடுக்காமல் இருக்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை வைத்து வழிபடுவது, ராகு கேதுவருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, இதில் நல் நன்மைகள் உண்டாகும். அடுத்து சுக்கிர தசை மீனராசிக்கு நிறைய நன்மைகளை செய்யும். அது வந்து ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார் என்பதை பொறுத்து தான்.
கட்டி கொடுத்துட்டு இதேதான்
மீன மீனராசி பக மீனராசி நேயர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது, சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானுக்கு, அதாவது சனி சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷங்கள் நீங்கும். சனி தசை சனி சனி தசை ஏழரை சனியில மகாவிஷ்ணு புதன் பகவானை, அதாவது புதனுக்கு அதிபதி மகாவிஷ்ணு பெருமாளை உங்க வீட்டில் இருக்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த புதன் எந்த பெருமாள் கோயிலாக இருந்தாலும் அந்த பெருமாளை வழிபடுவதன் மூலமாக துளசி அர்ச்சனை செய்து வந்தால் சனி தோஷம் நீங்கும். அடுத்து ஆரோக்கியத்திற்கும் ஆயுளுக்கும், ஆயுளுக்கு சித்திரகுப்தர், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ரா காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அது நிறைய நன்மைகளை செய்யும். ஆரோக்கியத்திற்கு, நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு, தைரியத்திற்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். படிப்புக்கு ஐங்கிரீவர், மாணவ மாணவிகள் ஐங்கிரீவர் அந்த பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், அந்த புதன் பகவானுக்கு பச்சை பயிறு வைத்து பச்சை வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக படிப்பு, நீங்க படிக்கிற படிப்பில் எந்த தடையும் இருக்காது. மீனராசி, கன்னிராசி நிறைய காயங்கள் பெற்ற ராசி. இனி நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நன்றி கட்ட அந்த சிலர்களை நீங்கள் மறந்து விடுங்கள். உங்கள் வா உங்ககிட்ட யார் யார் சந்தோஷமா இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் உங்ககிட்ட நெருங்கி பழகுறாங்களோ அவங்க கிட்ட நீங்க உங்க அன்பை வெளிப்படுத்திங்க. அது போன்ற எனக்கு வந்து என் போன வாரம் என்னுடைய கடையில் வந்து என்னுடைய ஆஃபீஸில் வந்து ஒரு முப்பது நாற்பது பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்துட்டாங்க. நகை செய்ய கொடுத்தாங்க. தாலி உங்ககிட்ட தான் செஞ்சு வாங்கணும்னு சொல்லி தாலி கொடு தாலி செஞ்சு கொடுத்தேன். அந்த தாலியை வந்து பதினோரு பேர் வச்சு பதினோரு பெண்கள், சுமங்கலி பெண்கள் தொட்டு தான் வாங்கணும்னு சொல்லி என்கிட்ட வந்தாங்க. அப்படியே என் கடை சின்ன ஆஃபீஸ் தான், அது ரோட்லலாம் நின்னாங்க, அவ்வளோ ஜனம். அப்புறம் அங்கே வந்து அதில் வந்த ஒரு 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 நிறைய பேர் கேட்டேன், என்ன எப்படி இவ்வளோ இவ்வளோ ஒத்துமையாக இருக்குங்களே, இன்றைக்கி வந்து உறவுகள்லாம் சண்டை போட்டுருக்காங்களேன்ட்டு. அப்போ அங்கே வந்த வந்தவங்க சொன்னாங்க, எங்களுக்கு பிடிக்காத உறவுகளை நாங்கள் அப்படியே கழட்டி விட்டுட்டோம், அவங்கள மறந்துட்டோம், எங்களுக்குள்ளே எது நடக்குதோ சின்ன விஷயம் நடந்தாலும் சந்தோஷத்தை நாங்கள் பகிர்ந்துக்கிறோம். அது ரொம்ப ஒரு நல்ல மெசேஜாக இருந்தது. உங்களுக்கு யார் கம்ஃபர்டபுளாக இருக்காங்களோ, யாருக்கிட்ட உங்களுக்கு சந்தோஷமாக நீங்கள் இருக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட பழகுங்க. இவங்க பழகலை அவங்க பழகலை அதெல்லாம் உங்ககிட்ட பழகக்கூடிய, உங்ககிட்ட நெருங்கி உறவாடக்கூடிய தகுதி உங்களுக்கு இல்லை என்று நினைத்துக் கொள்ளுங்கள், இல்லை அவங்களுக்கு இல்லை இல்லை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். மீனராசிக்கும் கன்னிராசிக்கும் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நிறைய நன்மைகள் செய்யும். ஒவ்வொரு இது வந்து சுய ஜாதகத்தை அடிப்படையில் தான் எல்லோருக்கும் பொருந்தும். இது பொது பலன்கள். அதனால் உங்களை யாராவது விமர்சனம் பண்ணால் நல்லா இருப்பான்னு சொல்லி நீங்கள் அதை விட்டு விலகிடுங்க, நல்லதே நடக்கும். மீனராசிக்கும் கன்னிராசிக்கும் எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.